நாம் பஞ்சபூதங்களை அழுக்கடையச் செய்தால் அல்லது செயலிழக்கச் செய்தால் அதன் விளைவே கலியின் முடிவு. பஞ்சபூதங்கள் ஓரளவுக்கு தாங்கிக் கொள்ளும், அதற்கு மேல் அவைகள் சீற்றமடைந்துவிடும். அதற்கு என்னென்ன அடையாளங்கள் இப்போ தெரிய தொடங்கி இருக்கிறது, முதலில் எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்கிறது, இது எப்படி வளரும் என்பதை தான் பார்த்துக்கிட்டு இருந்தோம். அதன் சீற்றம் எப்படி இருக்க போகிறது என்பதையெல்லாம் பார்த்தோம். அதில் என்ன பார்த்தோம்? கலிகாலத்தின் இறுதியில் நிலநடுக்கங்கள் நிறைய ஏற்படும்னு பார்த்தோம் இல்லையா? நிலநடுக்கங்களால் நகரங்கள் பின் நாடுகள் அழியும், நதிகள் பாதை திசை மாறும், நதியினுடைய பாதைகள் எல்லாம் திசை மாறும், கடலில் சுனாமி போன்ற பிரளய அலைகள், அது ஆங்கிலத்தில் டைடல் வேவ்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, ஏற்படும். கலிகாலத்தின் இறுதியில் நிலநடுக்கங்கள் அதிகரித்து கொண்டே போகும், அவற்றின் அளவும் கடுமையும் அதிகரிக்கும். நிலநடுக்கங்கள் இதுவரை ஏற்படாத இடங்களில் ஏற்படும். இப்போ வந்து இதுவரைக்கும் ஏற்படாத இடங்களில் ஏற்படும்ன்றது இப்போ தொடங்கி இருக்கு இல்லையா, நமக்கு தெரிகிறது. சென்னையில் கூட ஒரு சிறிய நிலநடுக்க உணர்வு தெரிகிறது. லாட்டூர் என்று மகாராஷ்டிராவில் தான் கொஞ்சம் பெரிய நிலநடுக்கம் வந்தது. அந்த ஊரில் அது வரைக்கும் நிலநடுக்கமே வந்தது கிடையாது லாட்டூரில். அங்கே நிலநடுக்கம் வந்து நிறைய எல்லாம் ஒரே தரமட்டமாகி போச்சு. அதை தவிர நிறைய மக்கள் இறந்து போனார்கள். எல்லாம் நீங்கள் பேப்பரில் படிச்சிருப்பீங்க. நிலநடுக்கங்கள் ஏற்படுவதன் இடைவெளி குறைந்து கொண்டே வரும். அடுத்தது எப்பாவது ஒரு நிலநடுக்கம் எங்கேயோ ஏற்பட்டது என்று போக அங்கங்கே ஏற்படும், அதனுடைய இடைவெளி அதுவும் குறைஞ்சிக்கிட்டே வரும். வருஷத்துக்கு ஒன்று ரெண்டு மூணு நாலுன்னு இன்க்ரீஸ் ஆகிட்டே போகும். வெடிக்காத எரிமலைகளும் வெடிக்கும். எரிமலைகள் சில எரிமலைகள் எப்பாவது தான் வெடிக்கும். இது அடிக்கடி வெடிக்க தொடங்கும். வெடிக்காத எரிமலைகள் கூட வெடிக்க தொடங்கும்.
ஏன்னா இப்போது அந்தமான் தீவில் ஒரு எரிமலை இருக்குது, எல்லாருக்கும் தெரியும். அது எரிமலை தீவுன்னே பேர் அந்த தீவில். அந்த இது ரொம்ப நாளாக ஒன்றுமே எரிமலைன்னு தெரியும், ஆனால் அது மேலே ஒன்றும் யாரும் பார்த்தது கிடையாது. ஆனால் இப்போது அது கூட சிறிது சிறிதாக வெடிக்க தொடங்கி இருக்கிறது நம்ம பார்க்குறோம். அதனால் எரிமலைகள் வெடிப்பதன் இடைவெளி குறையும், வெடிப்பதன் அளவு கடுமை கடுமை அதிகரித்து கொண்டே போகும். அடுத்தது வெடிக்கக்கூடிய அந்த நிலை, அதனுடைய கடுமை அதிகரித்து கொண்டே போகும். இவைகள் பூமியின் சீற்றம் அதிகரித்து கொண்டே போவதற்கான அறிகுறிகள். அது இப்போ தான் தொடங்கி இருக்கு. இப்போ கூட நம்ம பேப்பரில் பார்த்தீங்கன்னா எங்கேயாவது ஒரு நிலநடுக்கம் இருக்கும், எங்கேயாவது ஒரு எரிமலை வெடிச்சிருக்கும், எங்கேயாவது ஒரு சூறாவளி இருக்கும், எங்கேயாவது ஒரு புயல் இருக்கும் இல்லையா? இப்போது காஷ்மீர்லேயும் பாகிஸ்தான்லேயும் சைனாவிலையும் இன்றைக்கு இப்போது பேப்பரில் வந்திருக்கு இல்லையா? அங்கெல்லாம் நிறைய வெள்ளம் வந்து நிறைய பேர் இறந்து விட்டார்கள், ஊரே அடிச்சுக்கிட்டு போச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் இனிமேல் அது மாதிரிலாம் வந்தால் ரொம்ப கடுமையாக இருக்கும். அதான்.